ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். பல தோஷங்கள் வந்து ஜாதகத்துல இருக்கும். அதனால நம்மளுடைய முன்னேற்றம், இல்லைனா தொழிலில் பாதிப்புகள், இல்லைனா கல்யாணத்தில் தடைகள், இல்லைனா குழந்தை பிறக்கத்துல தடைகள், குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி தொடர் பிரச்சனைகளாவே வந்துட்டு இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணு வருதே, மாத்தி மாத்தி வருதே அப்படின்னு சொல்லுவா. அதற்கு பல தோஷங்கள் இருந்தாலும் மிக முக்கியமா கொஞ்சம் பயமா இருக்கக்கூடிய தோஷம் என்ன அப்படின்னா சர்ப்பதோஷம்னு சொல்லுவோம். நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் அப்படின்னு இரண்டு விதமானது இருக்கு. ஸோ இது வந்ததுனாலே, ஜாதகத்துல இருந்ததுனாலே எல்லாத்துலேயும் தடைகளை தான் சந்திச்சுட்டு இருப்போம். எது வந்தாலும் கை கட்டுறது வாய் கட்டல. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா சொல்லணும்னா இந்த இரண்டு பாம்புகள் பின்னி கொண்டிருக்கிற மாதிரியான சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணினா இந்த நாகதோஷத்திலிருந்து நிவர்த்தி அடையலாம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா எல்லாராலையும் இதை பண்ண முடியுமா அப்படின்னா பொருட்செலவு அதிகம், எல்லாராலையும் பண்ண முடியாது. சரி, எளிமையா ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. வீட்லயும் இருந்து பண்ணலாம், கோயிலுக்கு போயும் பண்ணலாம். அதை நம்ம விரிவா இதை நிகழ்ச்சியில பார்க்க போறோம். தொடர்ந்து இதை பாருங்க, அப்பதான் நம்மளுக்கு அது என்னன்னு புரியும், அதை கரெக்டா பண்ண முடியும். சீக்கிரமா அதுல இருந்து வெளிவந்து நம்மளுடைய முன்னேற்றம் தடைபடாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே போகலாம். சரியா? இப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமா நான்வெஜ் சாப்பிட்றவாளா இருந்தா இந்த பாராயணம் பண்ணும்போது நான்வெஜ்ஜை விட்டுடணும். ஓகேவா? முதல் ஸ்டெப், பாம்பன் சுவாமிகள் அருளிய துவித நாகபந்தம் அப்படிங்கிற துதியை நம்ம பாராயணம் பண்ண போறோம். ரொம்ப எளிமையானதுதான். அதற்கான லிங்க்கும் நான் கொடுத்துடுறேன். அதை நீங்க கேட்டா கூட போறோம். என்னால டெய்லி உட்காந்து படிக்க முடியாது, பரவாயில்ல, அதை போட்டுட்டு தியானம் பண்ணுங்க. முக்கியமா அதை போட்டுன்னு கையெடுத்து கும்பிட்டு அவள் தியானம் பண்ணினாலே போறோம், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். அது அடுத்ததான். சரி, முதல்ல நான் எப்படி இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்கறவாளுக்கு, இதை பத்தியே எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றவாளுக்காக நான் இப்ப இதை சொல்றேன். முதல்ல அஸ்வினி, மகம், மூலம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் வரும்போதோ, இல்லைன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் வரும்போதோ, ஏன்னா அது கேதுவனுடைய நட்சத்திரங்கள், இது ராகுவினுடைய நட்சத்திரங்கள். ஸோ இந்த நட்சத்திரங்கள் வரும்போதோ, அப்படி இல்லைன்னா முருகனுடைய நட்சத்திரங்கள் விசாகம், கார்த்திகை வரும்போதோ, இல்லைன்னா திதி சஷ்டி வரும்போதோ, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, அவருக்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை, அது வரும்போதோ இந்த பாராயணத்தை தொடங்கலாம், இந்த விரதத்தை தொடங்கலாம். தொடங்கும் போது முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும். சரியா? அப்போ முதல் நாள் என்ன பண்ணணும்? விரதம் இருந்து நேர கோவிலுக்கு, எந்த கோயிலுக்கு போகணும்? முருகன் கோயிலுக்கு போகணும். முருகன் கோயிலே எங்க வீட்டு பக்கத்துல இல்லை அப்படின்னா சிவன் கோயில் கண்டிப்பா இருக்கும். சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய முருகன் சன்னதிக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு அங்க துவித நாகபந்தம் அப்படிங்கிற இந்த துதியை இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணணும். எத்தனை முறை? இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணணும். என்னால டெய்லி எல்லாம் கோயிலுக்கு போக முடியாதுன்னு சொல்றவா முதல் நாள்ல கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா அடுத்த நாள்ல இருந்து வீட்லயே பண்ணலாம். வீட்டுல எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வருது. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நல்லா விநாயகரை தொழுதுங்கோ. ஏன்னா என்னுடைய பாராயணம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அவரை பிரார்த்தனை பண்ணிங்கோ. பண்ணதுக்கு அப்புறமா முருகனுடைய படமோ இல்லைன்னா இந்த நாகங்கள் இரண்டும் பின் இருக்கக்கூடிய இந்த படம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லை கூகுள்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வச்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு தூப தீப ஆராதனைகள்லாம் காட்டுவோம் இல்லையா, அதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா அங்கே உட்காந்து விளக்கு வைக்கணும். விளக்கு என்ன மாதிரி திரி போடணும் அப்படின்னா வாழைத்தண்டு திரி. ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவாளுக்கு வாழைத்தண்டை நீங்கள் கட் பண்ணுறல்ல, கட் பண்ணும்போது நம்மளுக்கு நூல் நூலாக வரும் இல்லையா, அந்த நூலை தனியாக எடுத்து பிரித்து இப்படி சேர்த்துட்டு அங்கே வச்சுடுங்க. காஞ்ச உடனே திரியாக மாறிடும், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. அது ஒரு திரி எடுத்துங்கோ. அப்புறம் பருத்தி பஞ்சு திரி, அது வீட்லேயே இருக்கும் நம்மளுக்கு. அதை ரெண்டையும் சேர்த்து ஒன்றாக திரித்து கொண்டு அதை ரெண்டு ரெண்டாக எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து திரிச்சு வச்சு ரெண்டு விளக்கு ஏற்றணும். ஆ முக்கியமாக சொல்லணும்னா ஐந்து எண்ணெய்கள் சேர்ந்த மாதிரி விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். என்னென்ன எண்ணெய்கள்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இல்லைன்னா நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த எண்ணெய்களை கலந்து வச்சுட்டு டெய்லி விளக்கேற்றணும், சரியா? அதை ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பண்ணிட்டு இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன நைவேத்தியம், கல்கண்டோ இல்லைன்னா சர்க்கரையோ ஏதாவது ஒன்று வைங்கோ. உங்களுக்கு என்ன முடியுமோ. சிவப்பு கலரில் பூக்கள் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதை வச்சுட்டு தூப தீப ஆராதனை பண்ணுங்கோ. ரொம்ப நேரம் ஆயிடுமானா கண்டிப்பாக ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. இந்த துவித நாக பந்தம் இருக்கு இல்லையா, அந்த துதியை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இருபத்தி ஏழு முறை கேட்டுட்டே இருங்கோ, சரியா? அதை கேட்டுட்டே இருந்து ஆட்டோமேட்டிக்காக அது முடிஞ்சோன்னே தீபாராதனை பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸி. இப்படி பண்ணினோமானா என்னென்ன விதமான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம மீளலாம். நாகதோஷம் போகும் தெரியும், காலசர்ப்ப தோஷம் போகும் தெரியும். குழந்தைகள் பிறக்கும் போது மாலையோட பிறந்து சுத்திட்டு பிறக்கும் இல்லையா, குடல் சுத்தி பிறக்கிற குழந்தைகள், அதுவும் ஒரு தோஷம்னு சொல்லப்படுறது. அப்ப மாமாவுக்கு தோஷமா அது இதுன்னு சொல்லுவா. அப்படி இருந்ததுன்னா அந்த தோஷம் போகும். அது இல்லாம நாகத்தை நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது அடிச்சு கொண்டு இருந்தா அதுவும் தோஷமா மாறி இருக்கும், அதுவும் போயிடும். ஸோ எல்லா விதமான நாக தோஷங்கள்ல இருந்தும் நம்ம விடுபடலாம். வீட்டில் சீக்கிரமா கெட்டி மேளம் கொட்டலாம், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இதை நம்ம பண்ணினோமானே எவ்வளோ எளிமையான பரிகாரம் இல்லையா? ரொம்ப ஈஸியான பரிகாரம் கூட. ஈஸியாக வெளியில வந்துடலாம். வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் நம்ம இதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியோட. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதி சுரேஷ். நன்றி, வணக்கம்.